உயர்நீதிமன்ற செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் திருமதி நளினி மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவருக்கு நம்முடைய சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். இவர் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் மட்டும் இந்த பொன்னாடை பொறுத்தல, நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் ஒருவர் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் கவலை கிடக்காமல் இருந்தார். அவருடைய சொந்த நிதியிலிருந்து ரூபாய் பதினைஞ்சாயிரம் வழங்கினார். பதினைஞ்சாயிரம் வழங்கினார். அதாவது இந்த காலத்துல வந்து ஒரு நோயாளிக்கு ஒரு ரூபாய் கொடுக்கணும்னாலே ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு வீர செயலுக்கு வீர பெண்மணியாக இந்த தருணத்தில் நம்முடைய சங்கத்தின் சார்பாக பாராட்டு தெரிவித்து செயற்குழு உறுப்பினர் கீதா மேடம் அவர்கள் நளினி மேடம் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிப்பார்கள். நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள், பெண்கள் உறுப்பினர்கள், மூத்த உறுப்பினர்கள், இளம் உறுப்பினர்கள், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் இரு கரம் கூப்பி வருக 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 என அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் சங்கத்திற்கு வேலை செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பளித்து சங்கத்திற்கு வேலை செய்ய வேண்டும் என்று ஒரு சிறப்பான பணியை வழங்கினீர்கள். ஸோ என்னென்ன வேலை செஞ்சிருக்குன்றது வந்து இப்போ நம்ம சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே அது தெரியாது. அதனால அந்த பதிவு இப்போ பண்ணிடுறோம். முதலாவதாக டிசம்பர் மாதம் அன்னைக்கு நம்மளுடைய எலெக்ஷன் வந்து ஒரு தேதிக்கு அப்புறம் இன்னொரு தேதி தள்ளி போச்சு. எதனாலனா மழையினால. ஸோ அந்த மழையில சென்னை சுற்றி இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வரணும்னு சொல்லிட்டு நம்முடைய சங்கத்தின் சார்பாக வெள்ள நிவாரண நிதி உறுப்பினர்கள் அனைவருக்கும் ரூபாய் ஐநூறு, ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கும் ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டதை இந்த நேரத்தில் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனுடைய மொத்த செலவு வந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். அதாவது நம்ம உறுப்பினர்களுக்கு வழங்கிய வெள்ள நிவாரண நிதி மொத்த செலவு மூணு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய விசேஷமான பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் திருவிழாவில் நம்முடைய உறுப்பினர்களுக்கு பொங்கல் திருவிழா வெள்ளம் பாதிக்கப்பட்டு பொங்கல் திருவிழா கொண்டாடாம போயிட போகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் பொங்கல் தொகுப்பு தொகை என்று ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டது. இது உண்மையிலே எங்களுக்கு பெருமையா இல்லையோ, நம்முடைய சங்கத்துக்கு ரொம்ப பெருமையா இருந்தது. ஏன்னா அந்த இரநூத்தம்பது ரூபா வீட்டில் எடுத்து போயிட்டு அந்த இரநூத்தம்பது ரூபா அந்த நேரத்தில் கிடைச்சது வந்து பெருமையாக கிடைச்சுன்னு சொல்லி எல்லா மெம்பரும் வந்து எங்களுக்கு வந்து நன்றி சொன்னாங்க. எங்களுக்கு நன்றி சொல்லாதீங்க, இது இருந்தாலும் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுங்கன்ற மாதிரி நான் எங்களுடைய பதிவை தெரிவிச்சிருந்தோம். அதோடைய மொத்த செலவு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய். ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய், அதாவது பொங்கல் தொகுப்பு தொகை. இது இது மட்டும் இல்லாம வெள்ளம் பாதிக்கப்பட்டதுனால நம்மளோட உறுப்பினர்கள் வந்து சந்தா கட்ட முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கும் வருஷம் சந்தா வந்து ரூபாய் ஐநூறாக இருந்தது. அதை பாதியாக குறைத்து இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் சந்தா தொகை ரூபாய் இருநூத்தி ஐம்பதாக குறைக்கப்பட்டு ஒரு ஒரு உறுப்பினர்களுக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் சந்தா வசூலிக்கப்பட்டது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல மெடிக்கல் கேம்ப் நம்முடைய சங்கத்தின் சார்பாக மெடிக்கல் கேம்ப் நடத்தப்பட்டது. அந்த மெடிக்கல் கேம்பில் அனைவரும் கலந்து கொண்டு அனைவருக்கும் ஒரு புத்தகம் வழங்கப்பட்டது. அந்த புத்தகம் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் எடுத்து போனால் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான். இன்ன வரைக்கும் அந்த புக்கு யாராக எடுத்து போகிறாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் பேர் என்ன? செட்டிநாடு ஹாஸ்பிட்டல், கேளம்பாக்கம். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு இன்னும் புக்கு ஒரு பத்து புக்கு இருக்குது. உங்களுக்கு எதாவது ட்ரீட்மெண்ட் தேவைன்னா அந்த புக்கு வாங்கிக்கோங்க. அந்த புக்கு எடுத்து போனீங்கன்னா ஏழுலேருந்து இசட் வரைக்கும் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான். ஸோ அந்த மெடிக்கல் கேம்ப் நடத்தின செலவு வந்து அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா, அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபா மொத்த செலவாயிருக்கு. அதனை தொடர்ந்து உமன்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணப்பட்டது. உமன்ஸ் டே வந்து நம்முடைய சங்கத்தின் வரலாற்றில் முதல் முறையாக ஒரு போட்டி வைத்து, அதாவது உமன்ஸ் டே கூட அங்கே வந்த உமன்ஸ்லாம் கூட என்ஜாய் பண்ணல, நானும் மற்ற ஆளுங்களாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இவ்வளோ தூரம் ரொம்ப ஆக்டிவாக சின்ன பொண்ணுங்க மாரி வந்து அந்த கேம்ஸில் வந்து செமையாக செலிப்ரேட் பண்ணாங்க. உண்மையிலே உமன்ஸுக்கு எல்லாருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா யாருக்கா ஒரு சின்ன அடிபட்டா கூட பாவம் அது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அது மாதிரி போட்டியெல்லாம் அதில் இருந்தது. ஸோ மீண்டும் ஒரு முறை கலந்து கொண்ட பெண்கள் உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த வர உமன்ஸ் டேக்கு வந்து இன்னும் நிறைய பெண்கள் கலந்துக்கின்னு இந்த வாட்டி வாங்கின சில்வர் பாத்திரத்தோட அதிகமாக சில்வர் பாத்திரம் வாங்கி போகணும்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுகோள். ஒரு சில குரூப் மட்டும் டீமாக வந்து நிறைய சில்வர் பாத்திரம் வாங்கி போயிருக்காங்க.
அதோடைய மொத்த செலவு வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி பதினோரு ரூபாய். ஏன் ஒரு லட்சம் ரூபாய் கடந்தது என்றால், ஒரு ஒரு பெண்கள் உறுப்பினருக்கும் ஐந்து கிராம் சில்வர் காயின் வழங்கப்பட்டது. ஸோ அதனால செலவு கொஞ்சம் அதிகமானதுனால இந்த செலவாயிருக்கு. அதனை தொடர்ந்து இ ஃபைலிங் இ ஃபைலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்முடைய இ ஃபைலிங் செயலாளர் பரணி அவர்கள் அவருடைய வழக்கறிஞரிடம் தெரிவித்து ஒரு சிஸ்டமும் ஒரு மானிட்டரை ரெடி பண்ணி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஸ்ட்ரெயிட்டாக பில் அவரே அங்கே கட்டிட்டாரு. பரணி அவர்கள் இ ஃபைலிங் சிஸ்டம் செயலாளராகவும் மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்கள் பொருளாளராகவும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இ ஃபைலிங்கை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க தான் வச்சுருக்கோம். இ ஃபைலிங்கால நம்ம சங்கத்துக்கு என்றைக்குமே வருமானம் கிடையாது, அது இப்போ சொல்லிடுறேன். அதாவது இ ஃபைலிங்குடைய ஸ்டாஃபுடைய சேலரி வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு. ஆரம்ப ஸ்டேஜ்ன்றதுனால நம்ம இ ஃபைலிங்க்கு இந்த மாதம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி சில்லறை ஏதோ வந்திருக்கு. ஸோ மேற்கொண்டு நம்ம கையை காசு போட்டு தான் அந்த ஸ்டாஃபுக்கு நம்ம சேலரி கொடுக்குறோம். இனி வரும் காலங்களில் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கிறது வந்து நாளைக்கு நாலாயிரம் ஆகலாம், ஆறாயிரம் ஆகலாம், எட்டாயிரம் ரூபாய் ஆகலாம். அப்போ வரும்போது அந்த ஸ்டாஃபுடைய சேலரி வந்து நமக்கு கொஞ்சம் மைனஸோ ப்ளஸ்ஸோ வரும். இப்போ அது நம்ம முக்கியம் இல்லை, நம்முடைய முக்கியம் நம்முடைய உறுப்பினர்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மீட்டெடுக்கணும். இப்போ வெளியே போனீங்கன்னா ஐநூறுரூவா ஆகுதுன்னா இங்கே வந்து பண்ணால் நமக்கு இரநூத்தம்பது ரூபா ஆகுது. அப்போ அவங்க ஆஃபீஸில் வந்து நான் வெளியே தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா சொல்லிட்டு இரநூத்தம்பது ரூபா பண்ணிட்டு அந்த உறுப்பினருக்கு இரநூத்தம்பது ரூபா கையிருப்பு இருக்கும். அதுக்காக தான் அந்த இ ஃபைலிங் சிஸ்டம் எடுத்து வந்து சிறப்பாக போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஆதரவோட இன்னும் சிறப்பாக போகணும்னு சொல்லிட்டு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லி மேடம் வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க, வக்காலத்துக்கு வந்து இரநூறுவா வாங்குறாங்க குறைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம பொருளாதாரத்தை சொல்லிட்டேன், வக்காலத்துக்கு நூறுரூவா மட்டும் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் இனி ஒரு காலங்களில் வந்து வக்காலத்துக்கு ஃபைல் பண்ணுறதுக்கு நூறுரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அதனை தொடர்ந்து பெண் உறுப்பினர்கள் ஓய்வறை பெண் உறுப்பினர் ஓய்வறை வந்து முதல்ல நானே அப்போஸ் தான் பண்ண கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொல்கிறேன். அவங்ககிட்ட பேசுறது அப்படிதான். ஸோ ஒரு காலத்துக்கு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து யோசிச்சு பார்த்தா அவங்களுடைய பாரம்பரியம், அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வந்து நம்ம வீட்டு பெண்கள் இருந்தால் எப்படி யூஸ் ஆகுன்ற மாதிரி ஒரு சில வீட்டம்மா கிட்ட எங்கள் வீட்டம்மா கிட்ட கேட்டோம். அவங்கள சில அட்வைஸ்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஓகே, பெண்கள் ஓய்வறைன்றது வந்து நல்ல ஒரு கான்செப்ட் தான், கேட்டது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆரம்பத்தில் கொடுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன், அது உண்மை, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சரி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தனியாக ஒரு கேபின் மாதிரி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கு.
இவங்க மட்டும் அந்த பெண்கள் உறுப்பினர் அறையை ஓப்பன் யூஸ் பண்றதில்ல, மற்ற எல்லா பெண்கள் உறுப்பினர்களும் எப்போனாலும் நீங்க வந்து அந்த அறையில உட்காந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, கேஸ் ரெடி பண்றதா இருந்தாலும் சரி, மற்ற இதர விஷயங்களை தயவுசெய்து பண்ணிக்கலாம். இதுல வந்து பாகுபாடு யாரும் கிடையாது, அவங்க எப்பவுமே பாகுபாடு கிடையாது. இது எங்க இடம் உங்க இடம் சொல்லிட்டு நீங்களும் அந்த பாகுபாடை யாரும் பார்க்க வேணாம். எல்லாருமே பெண்கள் குமார் சங்கம் தான், இந்த சங்கத்துடைய மெம்பர் தான். யாரும் எந்த இடமும் யாருக்கும் சொந்தம் கிடையாது, இப்பயே சொல்லிடுறேன். ஸோ இந்த பெண்கள் உறுப்பினர் நிறைய பேர் வந்து ஒரு கமெண்ட்ஸ்லாம் போட்டாங்க, அந்த ஆறு பேருக்கு தான் சொந்தம், நாலு பேருக்கு தான் சொந்தம், எட்டு பேருக்கு தான் சொந்தம்னு. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அதுவே அவங்க எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அது மாதிரிலாம் நாங்கள் அது மாதிரி யாருக்கிட்டையும் சொல்லலப்பா, யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் உட்காரட்டும், இது எங்களுடைய உரிமை, அதை நாங்கள் கேட்டு வாங்கிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்த மகிழ்ச்சியான பதிவை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அதனைத் தொடர்ந்து சிறிய வகை கேண்டீன், நம்முடைய சங்கத்தின் வருவாயை பெருக்குவதற்காக சிறிய வகை கேண்டீன் இன்று வரை நம்முடைய சங்கத்தின் சிறிய வகை கேண்டீன் மூலமாக எவ்வளோ கேண்டீன் இன்கம் இனி வரும் காலங்களில் இன்னும் இரட்டிப்புக்காக இரட்டிப்புக்காகி நம்மளுடைய வருமானம் அதிகமாகி கேண்டீன் யூஸ் யூசேஜ் நிறைய வந்ததுன்னா இன்னும் அதிக வருமானம் வரும். அதாவது இ ஃபைலிங்கில் எப்படி செலவாகுதோ இந்த கேண்டீன்லேருந்து நம்ம எடுத்து போட்டு அதை நம்ம சரி பண்ணின்னு வரோம். ஸோ நம்மளுடைய ஒரு எமர்ஜென்சி தான் இது. அதாவது ஒரு டீ காஃபி குடிக்கணும்னா திடீர்னு வெளியே போக முடியாது, மழை காலத்தில் சுத்தமாக போக முடியாது, ஏன்னா இங்கேயே தனியாக தான் இருக்கும், சுற்றி இருக்கணும். அதே மாதிரி வெயில் காலத்துலேயே வெளியே போக முடியாது. ஒரு அவசர சாப்பிடணும்னா கூட நமக்கு ஒரு சிறிய வகை கேண்டீன் இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த சிறிய வகை கேண்டீனை ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம சிறப்பாக போயிட்டு இருக்கு. உங்களுடைய அனைத்துடைய ஆதரவாலும் அந்த கேண்டீனை வந்து ஒன்று அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லும் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல உறுப்பினர்கள் உரிமை தொகை உறுப்பினர்கள் உரிமை தொகை ஜனவரி மாசத்திலிருந்து நாம வழங்கி கொண்டிருக்கிறோம். ஐந்து பெண்கள் உறுப்பினர்கள், ஐந்து ஆண்கள் உறுப்பினர்கள் என்று மாதந்தோறும் பத்து உறுப்பினர்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு முப்பது. ஸோ மொத்தம் அறுபது மெம்பருக்கு போயிருக்கு. அறுபதுல முப்பது லேடிஸு, முப்பது ஜென்ஸு கொடுத்துருக்கோம். அதனுடைய மொத்த செலவு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் இது வரைக்கும் ஆயிருக்கு. செலவு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த ஸ்கீம் எதுக்கோசம் பண்ணோன்னா நாம வந்து உயிர்